வரலாற்று சிறப்புமிக்க கோவை மண்ணின் தூயதமிழ் இளைஞர் பாசறையின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது தாய் தமிழ் வணக்கம். என் பெயர் ஜீவதர்ஷினி. சீரும் சிறப்புமாய் நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கும் இந்த ஆண்டு விழாவின் அடுத்த அமர்வாய் தூய தமிழ் சொல்லரங்கில் எனக்கு வாய்ப்பு நல்கிய தூய தமிழ் இளைஞர் பாசறைக்கு எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இரண்டு வரிகளில் மனிதனின் வாழ்க்கை முறையை வகுத்தவன் வள்ளுவன். முத் அமுத மொழியால் எமை ஆட்கொண்டவள் ஔவை. முத்தமிழ் கொண்டு எமை முருகேற்றியவர் முறுக்குமீசை பாரதி. மழலை தமிழ் கொண்டு கவி கொஞ்சியவர் நம் பாரதிதாசன். எம் சான்றோர் பேசிய அழகு தமிழை நான் பேச வாய்ப்பு கிடைத்ததே எமக்கு பெரும் பேறு. எம்மொழியிலும் இல்லாத ஒன்று சக மனிதனுக்கு எம்மொழியிலும் இல்லாத ஒன்று சக மனிதனுக்கு தமிழ் வழியில் கொடுக்கும் மரியாதையில் உண்டு. பல மொழிகளுக்கும் தாய்மொழியாம் எம் பைந்தமிழ் மொழி. இத்தகைய தமிழ் மொழியினை உணரலாமா? சொல்லரங்கின் வழியே உங்களை சொக்க வைக்கிறேன். தமிழ் மொழி எத்துணை சிறப்பு மிக்கது என்பதை நான் சொல்லி உங்களுக்கு விளக்க வேண்டியதில்லை. தமிழ் ஆழியில் நீச்சலடிக்க துவங்கி இருக்கும் ஒரு சின்னஞ்சிறு சிறுமி நான். தமிழ் மொழியின் அவசியம், நோக்கம் குறித்து உங்களுடன் கலந்துரையாட விளைகிறேன். செந்தமிழ் மொழியினில் நாம் நாள்தோறும் பேசிட எத்துணை இடர் வந்தாலும் நாம் தமிழ் மொழியில் பேசுவதே நம் தமிழன்னைக்கு செய்யும் தொண்டல்லவா? எனவே தயக்கமின்றி இனி நாம் தூய தமிழ் சொற்களை பயன்படுத்த வேண்டும். சிறுதுளி பெருவெள்ளம் அல்லவா? அதிகமா இல்லைனாலும் ஒரு நாளைக்கு நம்ம இரண்டு தூய தமிழ் சொற்களை பயன்படுத்தினோம்னா வாரத்திற்கு பதினான்கு சொற்கள், மாதத்திற்கு ஐம்பத்தி ஆறு சொற்கள் நம்மளால தூய தமிழ் சொற்கள்ல பேச முடியும். இப்ப ஒரு சொல் விளையாட்டு விளையாடலாம். அக்கா, நீங்க ஒரு சொல் வாசிங்க. சிநேகிதம். சிநேகிதம். சிநேகிதம்ங்கிறது தமிழ் சொல் தானா? நம்ம எல்லாரும் சிநேகிதம் அப்படிங்கிறதா பயன்படுத்துறோம். ஆனா சிநேகிதம் அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னா நட்பு. அப்ப இனி எல்லாரும் நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம சிநேகிதம் சொல்றதுக்கு பதிலா நட்பு அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தலாம்.
அடுத்த சொல்ல வாசிங்க. சூப்பர். சூப்பர்னு சொல்றோம், எதனால சொல்றோம்? இப்ப சூப்பர் அப்படிங்கிறது ஆங்கில மொழி அல்லவா? அப்ப அதற்கு இணையான தமிழ் தமிழ் சொல் என்ன? யார்? என்ன? சிறப்பு. ஆமா, ஐயா சொல்லிட்டாங்க சிறப்பு. அப்ப இனிமேல் நம்ம சிறப்பு அப்படிங்கிறத பயன்படுத்தலாம் அல்லவா? அடுத்த சொல் தயார். இப்ப நம்ம உள்ள இந்த விழாவுக்கு தொடக்கத்துல வரும்போது எல்லாரும் ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, விழாவுக்கு தயார் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். அப்ப அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா இந்த விழாவிற்கு ஆயத்தமாகிட்டு இருந்தாங்க. அப்ப இனிமேல் நம்ம தயாரா அப்படின்னு கேட்கறதுக்கு பதிலா ஆயத்தமா அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்தலாம். அடுத்த சொல்
ஆடவர்களும் காத்திருக்காங்கம்மா, சொற்களை கத்துக்க வாய்ப்பு கொடுங்கம்மா. அதாவது இப்ப சொல் விளையாட்டு நீங்களும் கலந்து கொள்கிறீர்கள். அந்த மாதிரி ஒரு அரங்கம் அதை இவங்க வடிவமைச்சிருக்காங்க. வாங்க ஆடதான் நானும் சளைத்தவர்கள் அல்ல, ஏதோ மாணவர்கள் வருகிறார்கள்.
சொல்லு. என்ன புரியல? ஃபைல். அவங்களே சொல்லிட்டாங்க கோப்புங்கிறது. நம்மளுக்கு தெரியும், ஆனா பயன்படுத்துறதுல தயக்கம் இருக்கு. இப்ப இந்த சொல்லரங்கத்துக்கு வந்துட்டோம் இல்லையா, அப்ப இனிமேல் நம்ம தயக்கம் இல்லாம அதையே நம்ம பயன்படுத்தணும். அடுத்த சொல் ஃபைல் சொன்னாங்க அண்ணா, அதுக்கு இணையான தமிழ்ச்சொல் கோப்பு. இனிமேல் நம்ம அதே பயன்படுத்தணும். அடுத்த சொல்லு சொல்லுங்க. பயம். பயம் அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழ்ச்சொல் யாருக்காவது தெரியுமா? அச்சம். எல்லாமே நம்மளுக்கு தெரியும், ஆனா அதை பயன்படுத்துறதுல தயக்கம். இன்னில இருந்து அந்த தயக்கத்தை நம்ம விட்டுறணும். அடுத்த சொல் சாதம். சோறு. நம்மளுக்கு தெரியலையா, அம்மா சாப்பாடாச்சா சீக்கிரம் சாப்பாடு போடு அப்படின்னு சொல்றோம். அப்ப இனிமேல் அம்மா சோறு ஆயத்தமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்த சொல் என்ன? சாவி. சாவிக்கு தமிழ் சொல் திறவுகோல். அப்ப இனி நம்ம அதை பயன்படுத்துறோம். ஆனா இப்ப நான் கேட்கிறேன், தெரிஞ்சவங்க சொல்லுங்க. தினந்தோறும் இதுக்கான தமிழ் சொல் யாருக்காவது தெரியுமா? நாள்தோறும்.
இல்ல, அதாவது இதை எப்படி சொல்லணும், யாருக்கு தெரியுமோ கை தூக்குங்க. அப்பதான் ஒருவர் எழுந்து சொன்னா எல்லோருக்கும் தெரியும். ஆனா சில சொல் எல்லாருக்குமே தெரியும், தப்பா. சில சொல் சில பேருக்கு தெரியும், சரியா? அப்ப ஒருவர் எழுந்து சொன்னா அவங்களுக்கு புத்தக பரிசு காத்திருக்கிறது. இப்ப யாரெல்லாம் பதில் சொன்னீங்களோ அவங்களுக்கு பரிசு காத்திருக்கிறது. அப்ப எழுந்தாலே உங்க முயற்சிக்கு இந்த சொல்லரங்கம் ஒரு பரிசு கொடுக்கிறது.
அடுத்த சொல்லுக்கு போலாமா? புகைப்படம். இதுக்கு இணையான தமிழ் சொல் யாராவது சொல்லுங்க.
யாருக்கு தெரியும்?
சொல்லுங்க. ஆஹ் நிழற்படம். அம்மா சரியா சொல்லிட்டாங்க.
இப்ப இதெல்லாம் எளிமையா இருக்கு சொல்லிட்டீங்க. இன்னொன்னு நான் சொல்றதுக்கு சொல்லுங்க. சிம் கார்டு, இதுக்கு இணையான தமிழ் சொல் யாராவது சொல்லுங்க. யாருக்கு தெரியும் சிம் கார்டு? யாருக்கும் தெரியாதா? நானே சொல்லவா? செறிவட்டை. செறிவட்டை. இப்ப இது மூலியமா நம்ம நிறைய சொற்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். சில சொற்களுக்கு நம்மளுக்கே தெரியுது என்ன தமிழ் சொல்னா, ஆனா அதுக்கு தயக்கம் இருக்கு நம்மள்ட்ட. பல சொற்களுக்கு நம்ம தெரியல. அப்ப தெரிஞ்சுட்டு இனிமேல் நம்ம என்ன பண்றோம்னா தயக்கம் இல்லாம எல்லாருமே தூய தமிழ் சொற்களை பயன்படுத்துறோம். ஏன்னா நம்ம எல்லாம் தமிழர்கள். அதனால இனி நம்ம தூய தமிழ் சொற்களை எல்லாரும் பயன்படுத்துவோம். யாம் செங்குருதியில் ஊறிய இனம், எம் உடல் செந்தமிழுக்கே அர்ப்பணம். தமிழராய் விளங்கவே தமிழ் மொழியில் முழங்குவோம், அதனை இனிதே தொடங்குவோம். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழிய வாழியவே.